இடுப்புல இருந்து வலது கால் வரையும் விறைப்பு.
இடுப்புல இருந்து வலது கால் விறைப்பு.
ஓ, விரைப்பு.
எவ்வளவு காலம்?
ஒரு ஆறு மாதம்.
Jesus name. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வலது பக்கத்து இடுப்பிலே இருந்து கால் பாதம் வரைக்கும் உம்முடைய தெய்வீக வல்லமை கடந்து செல்லுவதாக. தசை, நரம்பு, எலும்பு, மூட்டுக்கள் ஒவ்வொரு சவ்வுகளுக்கூடாக கடந்து செல்லுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இந்த நுகை இப்பொழுது முறிகிறது. ஆறு மாதங்களாக இருக்கிற இந்த வலி இப்பொழுது நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்திலே. ஆமென். செக் பண்ணுங்க. அடுத்த
காலில் இல்லையாம், இடுப்புல மட்டும் கொஞ்சம் இருக்கா.
திரும்புங்க. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது இருந்து நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இனி ஒருபோதும் எத்தனை வருஷம்? ஆறு மாதம் இனிமேல் இருப்பதில்லை. பாருங்க, இப்ப இருக்காண்டு
லேஸ் டைம்.
போயிட்டு இயேசு சுவாமி சுகமாக்கிற கையை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. ஓடிவாங்க.